டிவி, அப்புறம் எப்படி தமிழ் வாழும்? இங்க வாங்க, இந்த தெருவுல நீங்க படம் எடுங்க, உங்க கருவியை வச்சுட்டு எடுங்க, நாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு விளம்பர பலகையா காட்டுறேன். தமிழ் எங்கேயுமே இல்லைன்னு சொல்றீங்க, எங்கேயாவது இருக்குன்னு காட்டுங்க. நான் அப்படியே போயிடுறேன் ஊருக்கு, எங்க ஊருக்காரனே ஊருக்கு போய் விவசாயம் பாக்குறேன். இந்த வேலையை நீங்க செய்யுங்க, உங்க ஆளுகளே வச்சு செய்யுங்க. தம்பி, உங்களுக்கு அதிகாரத்தில் உட்கார வச்சு உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறது என் மொழி, என் இன மக்கள். அதெல்லாம் நன்றி உணர்வோட பாருங்க, நீங்க நன்றி உணர்வோட பாருங்க. இவன் வந்து வட இந்தியக்காரன், இந்த தொலைக்காட்சி உரிமையாளர், அவனாவது தமிழ்நாடு போட்டிருக்கேன், நியூஸ் தமிழ் ஏதாவது. இது நீங்க இங்க பலமுறை ஆட்சியில் இருந்தாங்க, இதாவது தந்தினாவது இருக்குது. தினமலர் இந்த தந்தின்னு இருக்குங்களா?
திருக்குறள் முன்னெடுப்புன்றது வந்து ஒரு ஆரியத்துக்கு எதிரான ஒரு இதுவா பார்க்கலையா நீங்க? திருக்குறளை வந்து முன்னிலைப்படுத்துறது அப்படின்றது வந்து ஒரு
எங்க முன்னிலைப்படுத்துது? பேருந்துல எழுதி வைக்கிறதா என்ன தம்பி நீங்க பேசுறீங்க?
அடித்தட்டு மக்களை
பள்ளி திருக்கு திருக்குறளுங்கிறத அப்படி பாக்க, திருக்குறள் தமிழனுக்கு வேதம்ங்கிறதே திருக்குறள் தான். மறைமலை அடிகளார், நம்முடைய தாத்தா தனித்தமிழ் அடிகளார், தமிழனுக்கு வேதமாக திருக்குறள் தான்டா இருந்திருக்கணும். ஏன்னா அது போதிக்காதது ஒரு நன்னெறியை உலகத்துல எந்த எதுவுமே போதிக்கல. அதுவே போதுமானது. போ உலகத்தில் எல்லா மானுடனுக்குமான நெறி அது, வாழ்வியல் நெறி. அதை நாம கற்கல. ஏன்னா உள்ளூர் மாடு விலை போகாதுன்னு எங்களவன் சொன்னதுனால அது அடுத்தவன் மொழி எனக்கு அழகு அறிவுன்னு நினைச்சேன்ல, அதுல வீழ்ந்தேன் நான்.
இல்ல, அதை வந்து என்னன்னா வெகுமக்கள்கிட்ட நீங்க வந்து திருக்குறளை கொண்டு போகும்போது
எதுல கொண்டு போறாங்க தம்பி?
பேருந்துல போகும்போது சாதாரண மக்கள், எளிய மக்கள் எல்லாம் பேருந்துல போறாங்க, திருக்குறளை படிக்கிறாங்க.
நீங்க எத்தனை எத்தனை பேருந்துல போறீங்களா? உங்க பிள்ளை எல்லாம் பேருந்துல போதா
பல லட்சம் பேர் பேருந்து இன்னைக்கு படிக்கிறாங்க.
தம்பி? பேருந்துல பேருந்து மூலமா திருக்குறளை வளர்க்கிற பெருமக்களை நான் இப்பதான் பாக்குறேன் தம்பி, இப்பதான் பாக்குறேன். பேருந்தில் எழுதி வச்சா திருக்குறள் வாழ்ந்துரும், திருக்குறளை எல்லாரும் படிச்சிருவாங்க. பேரு பேருந்துல போறவங்க திருக்குறளை படிக்க போறாங்களா, ஊருக்கு போக போறாங்களா தம்பி? என்ன தம்பி நீங்க இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க
போறவங்க திருக்குறள் படிக்கிறாங்க. இல்ல, ஊருக்கு போறவங்க திருக்குறள் படிக்கிறாங்க. அதாவது அவங்க எழுதுற காலத்துல அன்றைக்கு வந்து வெகுமக்கள் போய் சேராம
தம்பி? நீங்க மறையோதும் பள்ளிகள் உருவாக்கணும் தம்பி. திருக்குறளை எல்லாரும் படிக்கிற மாதிரி ஏற்படுத்தணும். நீங்க வந்து பேருந்துல எழுதி இருக்குல்ல அப்படின்னா அப்ப திருக்குறள் படிக்கணுமா?
இல்ல இல்ல சார், அதாவது பேருந்துல எழுதி
நாங்க இருங்க, பேரு திருக்குறள் படிக்கணும்னா பேருந்துல ஏறி ஏறி போய் இறங்கி படிச்சுட்டு வரணும்.
இல்ல இல்ல அப்படி சொல்லல சார்.
என்ன
என்னன்னாக்கா வந்து ஒரு பண்பாட்டு அரசியல்ல
ஒரு காலையில ப்ரேயர் மீட்டிங்ல ஒரு குறள் ஒரு மாணவர் தினந்தோறும் சொல்லணும். எல்லா பள்ளிக்கூடத்துல, அரசாங்க பள்ளிக்கூடத்துல இது நடைமுறையா இருக்கு.
எந்த ஊர்ல இருக்கு?
எங்க ஊர்ல விழுப்புரத்துல இருக்கு.
அரசு அலுவலகங்கள் எல்லா அலுவலகத்திலும் தமிழ் இருக்கு.
எல்லா அலுவலகத்திலையும் குறள் சொல்றாங்க. குறள் என்னால
இப்ப கிடையாது. எல்லாத்துலயும்
என்னன்னாக்கா அரசு அலுவலகம்
பத்து குறள் தான்.
தமிழ் இருக்கா?
காலையில ப்ரேயர்ல
பரவாயில்லையே, எல்லா அலுவலகத்திலும் தமிழ் இருக்கா?
நடைமுறை.
அரசு.